எல்லா வசதியும் இருக்குது அந்த வீட்டில்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் என்ன மனம் வெளியில் பின்னுக்கு அந்த பாடிஸ் தாட்ட மனங்கள் சரியான மனம்.
சரி சரி சரி.
அதோட பெரிய பெரிய இலையான்கள் எல்லாம் வரும்.
ம்
அடுத்த நாள் போய் பார்த்தா அந்த பாடிஸ் மேலால் தாட்டபடியாக இந்த நில நிலம் எல்லாம் வெடித்து இந்த நிலத்துக்காக நுர நுரையாக வரும், புழுக்கள் வரும், சரியான பெரிய பெரிய இலையான்கள் வரும்.
ம் ம். பா.
நேரம் ஒரு மீன் தான்.
ஆ.
அதாவது கல் சோறு.
சரி.
அங்கே சோறை விட கல் கல் கல்ல கல் வடிய நிறைய இருக்குது.
கல்லு தான் நிறையா இருக்கும். ஆ.
சோறைத்தான் வடிய தேடி பொறுக்கணும் நாங்கள்.
சரி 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 சரி.
மற்றது ஒரு சாம்பார் மாதிரி ஒரு பருப்பு, அராவியல் ஒரு பருப்பு, அதில் நெத்தலி இலை போட்டு அவிச்சு வச்சுருப்பாங்க.
ஆ.
அது சாப்பிடவே இல்லை, இனி இல்லாத உப்பாக இருக்கும்.
ஓ. ஆ.
இதுதான் மூணு நேரம் மெனு. நான் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் நானும் தம்பியுமா முடிவு எடுத்தோம்.
ம்
முதல்ல இந்த முள்ளு கம்பிக்காக நாங்கள் வெளியில் போவோம்.
ம்
போய் ட்ரை பண்ணி ரோடுக்கு போவோம்.
ம்
ரோடுக்கு போய் ஏதாவது ஒரு ஆர்மி கேம்பை கண்டோம்னா அந்த ஆஃபீஸர்ஸ் அவங்க இங்கிலீஷ் கேட்பாங்க.
ம் ம் ம்
அப்போ அவங்களோட கதைச்சா ஏதாவது உதவி எடுத்துக்கொள்ளலாம்
ம்
என்று சொல்லிட்டு ரோடை கடந்து இந்த முள்ளு கம்பிக்கால மெல்லமாக பூந்து போலீஸ்காரனுக்கு தெரியாமல் பூ பூந்து வெளியில் போனது.
ம் சரி. ஆ ஆ.
பூந்து வெளியில் வந்தாச்சு
ஸோ நீங்கள் அந்த முள்வெளியில் தப்பிச்சு வெளியே வர்றீங்க ரெண்டு பேரும் இல்லையா? நீங்களும் உங்கள் தம்பியும்.
நான் தம்பி. அப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போக ஒரு தூரத்தில் ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று தெரிஞ்சுது.
Okay okay.
அப்போ நாங்களும் அந்த ஆர்மி கேம்பை நோக்கி போனோம்.
ஆ.
போக அவங்க டக்குண்டு வெப்பன்ஸ் எல்லாம் லோட் பண்ணி லோட் பண்ணி ஷூட் பண்ணுறதுக்கு எய்ம் பண்ணுறாங்க.
ஸோ நீங்கள் ஏதாவது புலிகளாக இருப்பீங்கன்னு அப்படி அப்படி நினச்சி.
ஓ அப்போ நாங்கள் டக்குன்னு கையை உயர்த்திட்டோம்.
ஆ சரி சரி சரி.
கையை உயர்த்த அதுக்கு அவங்கள்ட்ட இருந்து ஒரு ஆஃபீஸர் அவர் முன்னே வந்து கேட்டார், who are you வந்தார்.
ம்.
அப்போ நாங்கள் சொன்னோம், we are from this, இது எங்களை இப்படி ஒரு வீடு தாரம்னு சொல்லி தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். நாங்கள் எங்களோட எங்களோட நே நேட்டிவ் வந்து நல்லூர்லேருந்து கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்தவங்க.
சரி.
ஆனால் இங்கே வந்தால் எங்களை இப்படி ஒரு முகாமில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இங்கே ஒரு வசதியும் இல்லை, சாப்பாடு இப்படியா இருக்குது, சரியில்லை.
ம்.
மற்றது அங்கே ஹெல்த்தும் சரி இருக்க இயலாது, சரியான நுழம்பு, மற்றது இலியான்கள் மணங்கள் அப்படியா இருக்குது, நாங்கள் இது இருக்க இயலாது.
கரண்டும் இல்லை. ஆ
எங்களை நாங்களை திருப்பி கொண்டு Jaffna வில் Yazhpanam த்தில் கொண்டு நல்லூரில் கொண்டு விடுங்கோன்னு.
ஆ அப்படி சொல்கிறீங்க.
ஆ அப்போ அவர் சொன்னார், உங்களை திரும்ப நல்லூரில் கொண்டு விடுறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, நான் இந்த இடத்துக்கு தான் பொறுப்பு, அங்கே வேறொரு ஆள் பொறுப்பாக இருப்பார்.
ஆ. ஓகே. சரி. ஓகே.
நான் உங்களுக்கு செய்யக்கூடியது இதில் இருந்து இப்படி புத்தூர் எல்டர்ஸ் ஹோம் ஆட்கள் இங்கே வந்து ஆக்சுவலி கான்வெண்ட்டில் இருக்கணும், அங்கே உங்களை கொண்டு வந்து விடலாம்.
சரி. ஓகே. அது வரைக்கும் தான் அவங்க.
எங்களோட வீட்டை நாங்களும் எங்களோட வீடெல்லாம் பூட்டி வச்சுட்டு தான் போனாங்க.
சரி.
எங்களோட வீட்டை வந்து பார்த்தா அது பெரிய ஆர்மி கேம்பாக இருக்குது. எங்களோட ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் வெளியில் எடுத்து போட்டிருக்கு, பெட்ஸை கொண்டு சென்ட்ரு அங்கே பின்னுக்கெல்லாம் சென்
ஓ, இது இந்த வீடு ஃபுல்லாக ஆர்மி கேம்ப் மாதிரி ஆயிடுச்சா?
பெரிய ஆர்மி கேம்பாக வச்சுக்க ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ.